மண்ணாளும் நாயகியே மஞ்சளுக்குள் வாழ்பவளே, என்னாலும் என்னாவில் வந்து எந்தன் விடுமூச்சும் நாடியொலியும் உடுக்கை
புத்தி போயிடுச்சு அவங்களுக்கு. அதான் டாக்டர் எல்லாம் ஒரு 10 நாள்
இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டு போவோம். நல்ல சக்தி உள்ள தெய்வம் அம்மா.
பம்பயன துளுக்கானத்தம்மா நீ தோன்று. மாரீசந்துரை கண்டெடுத்த ஆலந்தூரில் வாழும் எங்கள் துளிர்கானத்தம்மா நீ தோன்று. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே மாரி. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். காற்று மழை வீச வெக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார். அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் கூரை எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண
அங்கே இருந்தப்ப வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இங்கே கட்டினதுக்கு அப்புறம்
அம்மா, எங்க இருந்துமா வரீங்க? எப்படி இந்த கோயில் உங்களுக்கு தெரியும்?
நாங்களும் கோயில் விசேஷமான கோயில். வருஷம் வருஷம் சாமி கும்பிட்டு போவோம். ஆடி வெள்ளி தை வெள்ளி வந்து வந்து கும்பிட்டுட்டு போவோம். அங்கே சிங்கம்மா காளி கோயிலுக்கு வருவோம். அப்படியே இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டு போவோம். நல்ல சக்தி உள்ள தெய்வம் அம்மா.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 3-4 வருஷமாக வரோம். அதுக்கு முன்னே வந்ததெல்லாம்
வரம் வேணும்.
அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஆதி சிவனாரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுத்தாளே, ஆடும் சிவனாரின் ஆட்டத்திற்கு சக்தி கொடுத்தாளே. என்ற போதும் ஒரு பெண்ணின் உள்ளம் கொண்டு தில்லைக்காளி வந்து நின்றாள்.
வணக்கம். ஓம் சக்தி. நாக முத்துமாரியம்மன் ஆலயம். அதாவது நான் பிறந்ததுல இருந்து எனக்கு எல்லாமே என்னோட தாய் தான். என்னை வந்து அப்பா நிறைய சோதிச்சாங்க. அந்த சோதனையெல்லாம் தாங்கி என்னோட அம்பாள் தான் எனக்கு வாழ்க்கைன்னு இத்தனை காலமாக எனக்கு 55 வயசாகுது. இதுவரையிலும் எனக்கு எல்லாமே என் தாய் தான். தாய் இருந்தும் தகப்பன் இருந்தும் கட்டினவங்க இருந்தும் எல்லாமே எனக்கு என்னோட அம்பாள் தான். ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்சு 34 வருட காலமாக இதை நான் இயங்கிக்கிட்டு வரேன். என்னோட அம்பாளுக்கு அருள்வாக்குன்ற பேரில் வெள்ளி செவ்வாழை காலையில் 9லேருந்து நைட்டு 8 மணி வரையிலும் அருள்வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பெயரை வச்சு பெயரில் என்ன நடக்கும் ஏது நடக்கும், தன்னோட குடும்பத்தில் என்ன இருக்குது என்ன செய்யுது, நன்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த ஒரு குறையில்லாமல் பக்தர்கள் அனைவரும் என்னை தேடி அம்பாளை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது பூர்வீகம். சாதாரணமாக ஒரு கூரை இடத்துல இருந்து அரச மரத்துலேயும் வேம்புலையும் நாகமாக இருந்து ஆட்சி பண்ணி என்னோட தாய் இருக்கும் காலத்துலேயும் தகப்பன் இருக்கிற காலத்துலேயும் இன்றைய வரையிலும் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ கூரையில் தான் அம்பாள் குடியிருந்தாங்க. அப்போ நாக ரூபமாக உருவெடுத்து நாக சிலையாக வச்சு வணங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ அம்பாள் அருள் புரிஞ்சு சிறப்பாக கட்டடான்ற முக்கியத்துவம் கொடுத்து பக்தர்களெல்லாம் சேர்ந்து ஆர்வத்தோட எனக்கு அம்பாளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு அம்பாளை நாக முத்துமாரியம்மன்ற பெயரில் அம்பாளை உட்கார வச்சு நாங்கள் எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பேரும் இங்கே வந்து அம்பாளை தரிசித்துட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆகாத நபருக்கு கல்யாணம் கூடியிருக்கு, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மை நடந்திருக்கு. இந்த பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் மை மந்திரங்கள் இல்லாமல் ஆன்மீக ரீதியில் அம்பாள் சக்தியோட அருள்வாக்குன்ற பேரில் எலுமிச்சம் கனியில் மட்டும் தீர்வு கிடைச்சி எல்லோரும் சுகமடைந்து இந்த வட்டாரத்தில் உள்ளவங்க, வெளி வட்டாரத்தில் உள்ளவங்க, வெளி தமிழ்நாட்டு ஃபுல்லாக பேர் வாங்கியிருக்காங்க. என்னோட அம்பாள் அப்புறம் ஆவணி லாஸ்ட்டு வருடம் வருடம் 34 வருட காலமாக இதுக்கு திருவிழா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறையில்லாமல் அம்பாள் பக்கத்து பாதுகாப்பாக இருந்து எங்களுக்கு அருள் பாலிச்சிக்கிட்டு வராங்க ஐயா.
குறி என்ன நீங்கள் சொல்றீங்க?
வெள்ளி செவ்வாய்.
எப்போ? காலையிலையா சாயந்தரமா இல்லை?
காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் சொல்லுவோம்.
அப்போ குறி சொல்கிற அன்னைக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும், எப்படிங்க?
கூட்டம் வெளியூர்லேருந்து வருவாங்க ஐயா.
எந்தெந்த ஊர்லன்னு சொல்ல முடியுங்க?
அதாவது சிக்கல், கீவலூர், தஞ்சாவூர், திருச்சி, ஈரோடு, காங்கேயம், சென்னை, கும்பகோணம், இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி. அதாவது ஒரு அம்பாள் இங்கே வந்தாங்க. அவங்க வந்து தஞ்சாவூரில் குடியிருக்காங்க. அவங்க ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு 2 கிட்னி போயிடுச்சு அவங்களுக்கு. அதான் டாக்டர் எல்லாம் ஒரு 10 நாள் டைம் தான் கொடுத்துட்டாங்க, இவங்க மரணம் ஆயிடுவாங்கன்னுட்டு. அந்த குடும்பம் என்னோட அம்பாள் தேடி வந்தாங்க. வந்ததுக்கு அவங்க பேர் கவிதா, தஞ்சாவூர் பசுபதி கோயிலில் இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட அம்பாள் சக்தியில நான் காப்பாற்றி தருவேன்னு ஒரு அருள்வாக்கு மூலியமாக சொன்னதில் அவங்களே இங்கே வர வச்சு அவங்கள சீர்படுத்தி இன்னைக்கு அவங்க நல்லபடியாக 2 கிட்னி ப்ராப்ளம் இல்லாமல் தனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு நான் பார்க்கும்போது 4 வயசு, இன்னைக்கு 13 வயசாகுது. இந்த 13 வயசு வரலும் அவங்க சீரும் சிறப்புமாக நல்லபடியாக இருந்துக்கிட்டு இன்னைக்கு வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. குறையில்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க இங்கே வருவாங்க. அவங்களுக்கும் திருமணத்தை ஒரு எத்தனையோ கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வச்சிருக்கிறோம். குழந்தை இல்லைன்னு எனக்கு 5 வருஷம் இல்லை, 8 வருஷம் இல்லை, டாக்டர்கிட்ட போனேன், அங்கே போனேன், எனக்கு எதுவும் நடைமுறைக்கு வரல, எனக்கு நீங்கள் தான் சொல்லணுன்ற மாதிரி முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நான் இல்லை, என்னோட அம்பாள் தான், என்னோட தாய். அவங்களுக்கு எலுமிச்சங்கனி மூலியமா, எம்மா உனக்கு குழந்தை இருக்கு, விரைவில் உனக்கு நல்ல விஷயம் நடக்கும், அப்படி குழந்தை பிறந்தால் என் அம்பாள் கிட்ட கொண்டு வந்து போடுன்ற முக்கியத்துவம் கொடுத்து 3 எலுமிச்சம்பழத்தில் குணமாக்கி சீர்படுத்தி கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு அந்த குழந்தையும் கொண்டு வந்து நிறைய பேர் இங்கேயே என்னோட அம்பாள் காலையில் போட்டு தரிசிக்கிட்டு போகிறாங்க. அதாவது சத்து உள்ளவங்க, சத்து கொடுக்காதவங்க, குடும்ப பிரச்சனைகளை பிரிஞ்சு இருப்பாங்க. அவங்களையும் சீர்படுத்தி சத்து குறைகளை தீர்மானம் பண்ணி அவங்களும் புருஷன் பொண்டாட்டியோட ஒத்துமையாக இருக்கிறதுக்கும் எங்கள் அம்பாள் ஆசீர்வாதத்தின் பேரில் நிறைய குடும்பங்கள் ஒத்துமையாக இருந்திருக்கு, சந்தோஷமாக இருந்திருக்கு. ஆடி மாதம் ஆவணி மாதம் அனைத்து குடும்பமும் வந்து பால் குடம் எடுப்பாங்க, அளவு போடுவாங்க, பறக்கும் காவடி எடுப்பாங்க. என்னோட அம்பாள் சாதாரண ஒரு அம்பாள் தான். அந்த அம்பாள் சீரும் சிறப்புமா வருடத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஆனந்தமாக ஆட்டப்பாட்டத்தோட பால் குடத்தின் பேரில் அம்பாள் தேர் வீதி உலாவின் பேரில் அமோகமாக நடத்தி என்னோட அம்பாளுக்கும் சந்தோஷப்படுத்தி வரக்கூடிய பக்தர்களுக்கும் எந்த ஒரு குறையெல்லாம் ஆசீர்வாதம் செஞ்சு அந்த பக்தர்களும் என்னோட அம்பாளை நல்லபடியாக தரிசித்து குறையில்லாமல் என்னோட அம்பாள் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு போயிருக்காங்க. நீங்களும் ஏதாவது குறைகளாக இருந்தால் என்னோட அம்பாளை தேடி வாங்க.
உங்களுக்கு நன்மை நடக்கும். எந்த ஒரு குறையில்லாம என்னோட அம்பாள் ஆசீர்வாதம் எப்பயும் கிடைக்கும்.
ஆளே அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஐந்து தலை நாகம் அதன் கீழ் தாயின் முகம்.
நாக முத்துமாரியம்மன் அருளை பெற எல்லோரும் வாழ்க வளம் என்று அம்பாளோட சக்தி எல்லோரும் குடும்பத்துக்கும் நாடி எல்லோரும் மனதிலும் இடம் கொடுத்து தங்களோட குறையை தீர்க்க எங்கள் அம்பாள் ஆசீர்வதிப்பார். வாழ்க வளமுடன்.